முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 38வது நினைவு நாள் இன்று தமிழகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி அண்ணா திமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக் குறிப்பில் எம்ஜிஆரை தமிழக அரசியல் வரலாற்றின் பொற்கால அத்தியாயம் என்று வர்ணித்துள்ளார். மேலும் வறியவர்களின் வேதனையை தன் வேதனையாக கொண்டவர் என்றும், கல்வி, மருத்துவம், வர்த்தகம் என அனைத்து துறைகளிலும் வரலாற்றைச் செதுக்கிய சிற்பி என்றும் எடப்பாடி பழனிசாமி புகழாரம் சூட்டியுள்ளார். இதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் வண்டிக்காரத்தெரு பகுதியில் அலங்கரிக்கப்பட்ட எம்ஜிஆர் திருவுருவ படத்திற்கு மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்விற்கு முன்னாள் அமைச்சர் டாக்டர் மணிகண்டன் தலைமை தாங்கி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதில் முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் ராமசேது, முன்னாள் நகர் மன்ற தலைவர் ராமமூர்த்தி, முன்னாள் ராம்கோ தலைவர் சுரேஷ், ஆடிட்டர் லோகநாதன், ஜானகிராமன், பச்சைமால், நகர் மாணவரணி செயலாளர் காளிதாஸ், நகர் தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ஆதில் அமீன், நகர் தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் சாய் சரவணன், சங்கிலி சரவணன், நகர் சிறுபான்மை பிரிவு நிர்வாகி அருள், வாலாந்தரவை குமார் மற்றும் வார்டு செயலாளர்களான குமார், முருகன், செல்லத்துரை, சந்தோஷ் உள்ளிட்ட ஏராளமான எம்ஜிஆர் ரசிகர்களும் தொண்டர்களும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. என்றும் நல்லவன்.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.